Hi friends, GSR TNPSC அகாடமிலேருந்து ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th history new book volume 2, அதாவது 8th லெசனில் தேசியம் காந்திய காலகட்டம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லெசன் இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து கவர் ஆகும். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின் இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து part 7 வரைக்கும் பார்த்துருக்கோம். part 7ல் என்ன பார்த்தோம்? பூரண சுயராஜ்யம் அல்லது சட்ட மறுப்பு இயக்கம், இது ரெண்டை பற்றி பார்த்தோம். அதில் என்னென்னலாம் பார்த்தோன்னா, வட்டமேசை மாநாடை பற்றி பார்த்துருப்போம், உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே கையெழுத்தான பூனா ஒப்பந்தத்தை பற்றி பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் தீண்டாமைக்கு எதிராக காந்தி எப்படி வந்து போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம் part 7ல். இப்போ part 8ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றத பற்றி தான் நம்ம part 8ல் வந்து பார்ப்போம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எப்படி தொடங்கினாங்க, இந்தியாவில் எப்போ தொடங்கினாங்க, இல்லை வெளிநாட்டில் எப்போ தொடங்கினாங்க, அதை பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த காந்தி வந்து சௌரி சௌரா சம்பவத்தினால என்ன பண்ணுவார், ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து கைவிட்டுருவார். ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி கைவிட்ட உடனே நம்ம இளைஞர்கள்லாம் டென்ஷன் ஆகி புரட்சிகர தேசியவாதத்தை எப்படி கையில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த இடதுசாரி கட்சி, வலதுசாரி கட்சி இவங்க வந்து காங்கிரஸோட எப்படி சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். 1917ஆம் ஆண்டின் ரஷ்ய புரட்சியால் ஈர்க்கப்பட்ட இந்திய பொதுவுடைமை கட்சி தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இல்லை PCI அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரஷ்ய புரட்சி வந்து 1917 நடந்திருக்கும். இதை வந்து போல்ஸ்விக் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க, ரஷ்யா புரட்சி அப்படின்னு போட்டு 1917 அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்த ரஷ்ய புரட்சியால் தான் என்ன பண்ணுறாங்க, அட்ராக்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அக்டோபர் மாதம் 1920 உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கனில் தான் முத முதல்ல இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நிறுவப்படுது. நீ கேட்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவப்பட்ட ஆண்டு எப்போன்னு? 1920 அக்டோபர் போட்டு இடம் வந்து உஸ்பெகிஸ்தானில் இருக்க தாஸ்கண்ட் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு பெரிய கட்சியாக இருந்துச்சு. 1920 அக்டோபர் உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கண்டில் தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவப்படுது. ஏன் இவங்க எதனால் நிறுவுறாங்கன்னா, ரஷ்ய புரட்சியினால் வந்து அட்ராக்ட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை யார் யார் நிறுவன உறுப்பினர்கள்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். MN Roy, Abani Mukherjee, MPT Acharya, இவங்க 3 பேரையும் நோட் பண்ணிக்கோங்க. கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவனர் அப்படின்னு போட்டு MN Roy, Abani Mukherjee, MPT Acharya. இது வந்து பொருந்தாததில் கேட்கலாம், அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1920 அக்டோபரில் உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கண்டில் MN Roy, Abani Mukherjee, MPT Acharya இவங்க 3 பேரும் தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தாஸ்கண்டில் நிறுவியிருக்காங்க.
1920களில் அடுத்தடுத்து வழக்குகளை தொடுத்து கம்யூனிச இயக்கத்தை அடக்குவதற்கு இந்தியாவில் இருந்த ஆங்கிலேய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து அடக்கணுன்றதுக்காக நம்ம இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுறாங்க, பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. தொடர்ந்து வந்து அச்சுறுத்தலையும் வந்து கொடுக்குறாங்க. மேலும் கம்யூனிசம் தொடர்பான அச்சுறுத்தலை அடக்கும் மற்றொரு முயற்சியாக இந்த MN Roy, MPT Acharya, இவங்க சிங்காரவேலர், SA Dange இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுது பிரிட்டிஷ் அரசு அப்படின்னா கைது செய்யுது, கைது செஞ்சுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை அடக்கிறதுக்காக இது ஒரு முறையாக அவங்க வந்து கையில் எடுக்கிறாங்க. 1924ஆம் ஆண்டு கான்பூர் சதித்திட்ட வழக்கிலும் விசாரிக்கப்பட்டனர். கான்பூர் சதித்திட்ட வழக்கிலும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இவங்கள சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து கைது பண்ணி விசாரணை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி வச்சிடறாங்க. இதில் முக்கியம் என்னென்னா கம்யூனிஸ்ட் கட்சி எப்போ நிறுவனாங்க, 1920 அக்டோபர். உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கண்டு. நிறுவனர் யார், MN Roy, Abani Mukherjee, MPT Acharya. Kanpur சதித்திட்ட வழக்கு எப்போ நடந்துச்சு, 1924. இதையும் வந்து நோட் பண்ணுங்க. கான்பூர் சதித்திட்ட வழக்கு அப்படின்னு போட்டு 1924 அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொது உடைமை கட்சி நிறுவப்படுதல். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி தங்கள் கருத்துக்களை பரப்பவும் இந்தியாவில் ஆங்கில ஆட்சியின் உண்மையான முகத்தை எடுத்துக்காட்டவும் பொது உடைமைவாதிகள் இதனை ஒரு மேடையாக பயன்படுத்தி கொண்டனர். ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் முயற்சியாக 1925ஆம் ஆண்டு கான்பூரில் அகில இந்திய பொது உடைமை மாநாடு நடந்தது. கான்பூர் சதித்திட்ட வழக்கு 1924, 1925 கான்பூரில் தான் அகில இந்திய பொது உடைமை மாநாடு நடந்துச்சு. அதுக்கு தலைவராக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா சிங்காரவேலர் வந்து இருக்கார். இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை தொடங்கணும் அப்படின்ற நோக்கில் கான்பூரில் என்ன பண்ணுறாங்க, அகில இந்திய பொது உடைமை மாநாடு நடத்துகிறாங்க. அதோட தலைவராக நம்ம சிங்காரவேலரை வந்து தலைவராக வச்சுருக்காங்க. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. கான்பூர் அகில இந்திய பொது உடைமை மாநாடு அப்படின்னு போட்டு 1925 கான்பூர் அப்படின்னு போட்டுக்கோங்க. தலைமைன்னு போட்டு சிங்காரவேலர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. இந்திய மண்ணில் இந்திய பொது உடைமை கட்சியை ஆரம்பிக்க அது வழியமைத்தது எது? 1925 கான்பூரில் நடந்த அகில இந்திய பொது உடைமை மாநாடு தான் இந்திய மண்ணில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வழியமைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கேட்கலாம், இந்திய மண்ணில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்க வழியமைச்சது எது அப்படின்னு. கான்பூரில் நடந்த அகில இந்திய பொது உடைமை மாநாடு, தலைவர் வந்து சிங்காரவேலர், 1925. பல்வேறு முயற்சிகளின் பலனாக அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி 1928ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறுவப்பட்டது 1928.
1924 கான்பூர் சதித்திட்ட வழக்கு. 1925இல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை நிறுவனம் அப்படின்ற நோக்கில் அகில இந்திய சிங்காரவேலர் தலைமையில் வந்து என்ன பண்ணுறாங்க, அகில இந்திய பொது உடைமை மாநாடு 1925இல் கான்பூரில் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் 1928இல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சியை வந்து நிறுவுறாங்க. அடுத்து நம்ம பார்க்கலாம் இந்த புரட்சிகர நடவடிக்கையெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் திடீரென திரும்ப பெற்றதால் குழப்பமடைந்த இளைஞர்கள் வன்முறையை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா காலனி ஆட்சியை வந்து ஆயுதங்களை கொண்டு விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வன்முறையை கையில் எடுக்கிறாங்க. அதுதான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். 1924இல் இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் கான்பூரில் உருவாக்கப்பட்டது. இந்த இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேயர்களை வந்து ஆயுதங்களை கொண்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு கான்பூரில் வந்து ஒரு இடத்துல இது வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்போ? 1924இல். ஆயுதத்தை வச்சு கிளர்ச்சி செஞ்சு என்ன பண்ணோம், பிரிட்டிஷ்காரங்களை விரட்டணுன்றதுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த இந்துஸ்தான் குடியரசு இராணுவம், இந்துஸ்தான் ரீபப்ளிகன் ஆர்மி. அதை தான் வந்து தொடங்குறாங்க 1924இல். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் தொடங்கப்பட்டது எங்கே? கான்பூர். ஆண்டு வந்து 1924. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்களை வந்து ஆயுதங்களை வச்சு விரட்டணுன்றதுக்காக தொடங்குறாங்க. 1925ஆம் ஆண்டு ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்ஃபாகுல்லா கான் மற்றும் பலர் லக்னோ அருகே ககோரி என்ற கிராமத்தில் என்ன பண்ணுறாங்க, அரசு பணம் வந்து ட்ரெயினில் போயிட்டு இருக்கு. அந்த ட்ரெயினை மறித்து என்ன பண்ணிடுறாங்க, கொள்ளடிச்சிடுறாங்க. அதனால் வந்து ககோரி சதித்திட்ட வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசு இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணிடுது. யார் யார்? இந்த ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்ஃபாகுல்லா கான் இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இவங்களுக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட இருந்த ஒரு 4 பேருக்கும் வந்து என்னது சிறை தண்டனை வந்து கொடுக்குறாங்க. அதனால் இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது தான். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் கான்பூரில் நிறுவப்பட்டது 1924. இது நோட் பண்ணிக்கங்க. 1925 ககோரி சதித்திட்ட வழக்கு. இதில் கைதானவங்க யார் யார்? அஷ்ஃபாகுல்லா கான், ராம் பிரசாத் பிஸ்மில். இந்த ககோரி எங்கே இருக்குது அப்படின்னா லக்னோவில் இருக்குது. இந்த ககோரி கேட்கலாம், ககோரி எங்கே இருக்குன்னு, லக்னோ. ககோரி சதித்திட்ட வழக்கு 1925. கைது செய்யப்பட்டவங்க 2 பேர், ஒன்று ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்ஃபாகுல்லா கான். இவங்க 2 பேரையும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. இவங்களோட இருந்த ஒரு சிலவங்களுக்கு வந்து சிறை தண்டனையும் கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் நிறுவப்பட்ட இடம், இயரு 1924 கான்பூர். அதுக்கப்புறம் வந்து ககோரி சதித்திட்ட வழக்கு நடந்தது 1925. தூக்கிலிடப்பட்டவங்க ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்ஃபாகுல்லா கான். ககோரி எங்கே இருக்குது? லக்னோ அருகில் இருக்குது. ஏன் இவங்களை கைது செஞ்சாங்கன்னா ட்ரெயின் கொள்ளையில் வந்து இவங்க ஈடுபடுவாங்க, அரசு பணத்தை வந்து கொள்ளையடிச்சிருவாங்க. அதனால இவங்களை கைது செஞ்சு பிரிட்டிஷ் அரசு வந்து இவங்களுக்கு தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்க என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பஞ்சாபில் வந்து பகத்சிங்கும் சுகதேவ் மற்றும் அவருடைய தோழர்கள்லாம் இணைஞ்சு இந்துஸ்தான் இராணுவத்தை வந்து மீண்டும் அமைப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த இந்துஸ்தான் இராணுவத்தை அமைச்சது 1924. அதுக்கப்புறம் 1925 ராம் பிரசாத் பிஸ்மிலும் அதுக்கப்புறம் அஷ்ஃபாகுல்லா கானும் வந்து கைது செஞ்சு தூக்கு தண்டனை கொடுத்துரும் இல்லையா ககோரி சதி திட்ட வழக்கில். உடனே இவங்க அங்கேருந்து லக்னோவிலேருந்து போயிட்டு எங்கே ஆரம்பிப்பாங்கன்னா பஞ்சாபில் ஆரம்பிப்பாங்க. யார்? பகத்சிங்கும் சுகதேவும் வந்து பஞ்சாபில் போயிட்டு இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை வந்து மீண்டும் அமைப்பாங்க. இது கொஸ்டின் கேட்கலாம், பஞ்சாபில் இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை அமைச்சது யார் அப்படின்னு. பகத்சிங், சுகதேவ் மற்றும் அவங்களுடைய தோழர்கள்லாம் போயிட்டு எங்கே அமைப்பாங்க? பஞ்சாபில் வந்து அமைப்பாங்க. பொது உடைமை கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட அந்த அமைப்புக்கு இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றுறாங்க. என்னன்னு பேர் மாற்றுறாங்க? இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை இந்துஸ்தான் சமதர்ம குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றிடுவாங்க. இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றுறாங்க. இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றுறாங்க. யார்? இந்த பகத்சிங், சுகதேவ் மற்றும் அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து பஞ்சாபில் தொடங்கி இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றிடுவாங்க. எப்போ? 1928. இதையும் நோட் பண்ணிக்கோங்க, எப்போ பேர் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் 1924 கான்பூரில் தொடங்குது. 1925 ககோரி சதித்திட்ட வழக்கில் 2 பேர் கைது செய்யப்படுறாங்க. யார்? ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்ஃபாகுல்லா கான். இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்குது. உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்ட ஒரு சிலவங்க பஞ்சாபில் வந்து இந்துஸ்தான் இராணுவத்தை தொடங்குறாங்க. அதோட பேரையும் வந்து 1928 மாற்றி அமைக்கிறாங்க. இந்துஸ்தான் சமதர்ம குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அமைக்கிறாங்க. எப்போ? 1928. யார்? பகத்சிங் மற்றும் சுகதேவ் அவருடைய நண்பர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லாலா லஜபதி ராய் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சைமன் குழு போராட்டத்தில் கலந்துக்குவாங்க. அப்போ காவலர்கள் நடத்தின தடியடியால் தாக்கப்பட்டு உயிரிழந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்.
அவங்கள கொன்ன அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோன்னா சாண்டர்ஸ். அவரை வந்து என்ன பண்ணிடுவாங்க, இந்த புரட்சிகர தேசியவாதிகள்லாம் வந்து படுகொலை பண்ணிடுவாங்க. லாலா லஜபதி ராயை வந்து தடியடி நடத்தி கொன்ன காவல்துறை தலைவர் யார், இந்த சாண்டர்ஸ். அவரை வந்து படுகொலை செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் 1929 மத்திய சட்டப்பேரவையிலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா புகைக்குண்டை வந்து வீசிடுவாங்க. யார் யார், இந்த பகத்சிங்கும் பிகே தத்தும். பிகே தத்துனா யார் அப்படின்னா படுகேஸ்வர் தத் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முழு பேர். இவங்க ரெண்டு பேரும் மத்திய சட்டமன்றத்தில் 1929 என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கண்ணீர் புகைக்குண்டை வந்து வீசிடுவாங்க. அவங்களுக்கு வந்து யாரையும் கொல்லணும் அப்படின்ற நோக்கம்லாம் கிடையாது, கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து புகைக்குண்டு வீசுவாங்க. இந்த கொஸ்டின் கேட்கலாம், லாலா லஜபதி ராயின் உயிரிழப்புக்கு காரணமான தடியடி நடத்திய காவல்துறை அதிகாரி யார் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. சாண்டர்ஸ் தான் வந்து லாலா லஜபதி ராயின் உயிரிழப்புக்கு காரணமான தடியடி நடத்திய காவல்துறை அதிகாரி. அதுக்கப்புறம் 1929 மத்திய சட்டப்பேரவையில் புகைக்குண்டு வீசந்தி யார், பகத்சிங், பிகே தத்து. இது போட்டுங்க. மத்திய சட்டப்பேரவையில் புகைக்குண்டு வீசுதல்னு போட்டு பகத்சிங், பிகே தத், அதாவது படுகேஸ்வர் தத் அப்படின்னு போட்டு நோட் பண்ணிக்கோங்க. 1929 இது வந்து கொஸ்டின் கேட்கலாம். இவங்க வந்து அந்த இடத்துல என்ன ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு கொட்டேஷன் சொல்லியிருப்பாங்க. இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முழக்கங்களை வந்து இவங்க எழுப்பியிருப்பாங்க. இதுவும் கேட்கலாம். இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொன்ன முழக்கங்களை எழுப்பினது யாருன்னு கேட்கலாம். பகத்சிங், பிகே தத், இவங்க ரெண்டு பேர் தான். இதை போட்டு எழுதிக்கோங்க. இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு போட்டு பகத்சிங், பிகே தத் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ராஜகுரு, பகத்சிங் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு மரண தண்டனை வந்து விதிக்கப்படுது அவங்களுக்கு. பகத்சிங்கின் அசாத்தியமான துணிச்சல் இந்தியா முழுவதும், அதாவது இந்த பகத்சிங்கோட செயல்கள்லாம் இந்தியா முழுக்க வாழ்ந்த இளைஞர்களோட கவனத்தை ஈர்க்குது. அவர் இந்தியா முழுவதும் பிரபலம் அடையிறதுக்கு இதுவும் வந்து காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் 1930 ஏப்ரலில் சிட்டாகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் சூர்யா சென் மற்றும் அவருடைய நண்பர்களால் மேற்கொள்ளப்படுது. இந்த சிட்டாகாங் ஆயுத கிடங்கு தாக்குதலை ஏன் அவங்க மேற்கொள்கிறாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்களோட ஆயுதத்தெல்லாம் வந்து அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சூர்யா சென் என்றவர் என்ன பண்ணுவார், அவரோட தலைமையில் வந்து இந்த ஆயுத கிடங்குல இருக்கிற ஆயுதங்களை வந்து கைப்பற்றி அங்கே வந்து ஒரு புரட்சிகர அரசை வந்து அவர் நிறுவுவார். இது வந்து கேட்கலாம், சிட்டாகாங் ஆயுத கிடங்கு தாக்குதலை வந்து மேற்கொண்டது யார் அப்படின்னு சூர்யா சென், 1930 ஏப்ரல். இதில் வந்து பொறுத்துகளை கூட கேட்கலாம், அதனால் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1930 ஏப்ரல், சூர்யா வந்து 1930 ஏப்ரலில் தான் நடிக்க வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
சிட்டாகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல் எப்போ நடந்துச்சு? 1930 ஏப்ரலில் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆயுத கிடங்கெல்லாம் கைப்பற்றி புரட்சிகர அரசை நிறுவுவாங்க. இருந்தாலும் அரசு நிறுவனங்களை குறி வச்சு 3 ஆண்டு வந்து தாக்குதலையும் இவங்க நடத்துவாங்க. அதுக்கப்புறம் 1933 என்ன பண்ணுறாங்க, சூர்யாசேனை கைது செஞ்சு தூக்கில் போட்டுருவாங்க. எப்போ? 1930 ஏப்ரலில் வருவார். அதுக்கப்புறம் 1933 வந்து சூர்யாசேனை வந்து தூக்கில் போட்டுருவாங்க. இதுதான் வந்து இந்த சிட்டாகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல். அதுக்கப்புறம் இந்த இடதுசாரி இயக்கங்கள்லாம் வந்து எப்படி செயல்பட்டுச்சு 1930 அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உலகம் முழுவதும் நிலவிய பொருளாதார மந்தநிலை உருவாக்கிய பொருளாதார நெருக்கடிகளை அடுத்து 1930களில் இந்திய பொது உடைமை கட்சி வலுப்பெற்றது. அதாவது நம்ம பார்த்துருப்போம், அமெரிக்காவில் வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்படும் 1929, 30, 31, 32 காலகட்டத்தில். அப்போ வந்து FD ரூஸ்வெல்ட்ன்ற ஒரு அமெரிக்க அதிபராக இருப்பார். அது வந்து நம்ம வேர்ல்டு ஹிஸ்ட்ரியில் வந்து நம்ம பார்ப்போம். அப்போ வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த பொருளாதார இழப்புலாம் வந்து என்ன பண்ணுச்சு, அமெரிக்காவையும் அதாவது பிரிட்டனையும் வந்து பாதிச்சுது. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட உடனே இந்தியாவில் வந்து வரியெல்லாம் வந்து டபுளாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேளாண் பொருளோட விலை சரிவு இது எல்லாத்துக்கும் காரணம், எல்லா விலையும் சரிஞ்சிடுச்சு. உடனே அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, வரியை வந்து அதிகரிச்சிட்டாங்க. நில வருவாய் வசூலை வந்து 2 மடங்காக வந்து அதிகரிச்சிருவாங்க. இதுதான் வந்து காரணம். எப்போ பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட உடனே அங்கே பிரிட்டனில் வந்து பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட உடனே இங்கே வந்து வரி விதிப்பை வந்து அதிகப்படுத்திடுவாங்க. அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். அவங்க வரி விதிப்பை அதிகப்படுத்தின உடனே வரி விதிப்பையும் அதிகப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பணியாளர்களோட எண்ணிக்கையும் செலவையும் வந்து குறைச்சிருவாங்க. இதுதான் அவங்களோட நடவடிக்கையாக இருந்துச்சு. அங்கே பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட உடனே இந்த சூழலில் வருவாய் மற்றும் ஊதிய குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் நலன், வேலையில்லா திண்டாட்டம் ஆகியவற்றுக்காக என்ன பண்ணுது, பொது உடைமை கட்சி வந்து போராடுது. அந்த சூழ்நிலையில தான் இந்த கட்சி வந்து முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் 1934 அந்த கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா தடை செய்யப்படுது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. ஏன் அப்படின்னா வந்து இந்த பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக இவங்க போராட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. இவங்க வந்து அங்கே பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டோடனே இங்கே வரி விதிப்பை அதிகப்படுத்திட்டாங்க. செலவுகள்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, குறைச்சிட்டாங்க. பணியாளர்கள்லாம் வந்து நிறைய நிறுத்திட்டாங்க. அப்போ வந்து நம்ம இந்தியர்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுது. அந்த சூழ்நிலையில தான் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய மக்களுக்கு ஆதரவாக போராடுறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணிடுறாங்க, பிரிட்டிஷ்காரங்க 1934 கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தடை பண்ணிடுறாங்க. அப்போ தான் வந்து இந்த இடதுசாரி வலதுசாரி கட்சியெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக சேர்ந்து காங்கிரஸோடு வந்து ஒரு வலுவான அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. மக்களுக்காக நம்ம வந்து ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்து மக்களுக்கு ஆதரவாக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடதுசாரி கட்சி, வலதுசாரி கட்சி இவங்க எல்லாருமே வந்து காங்கிரஸோடு சேர்ந்து ஒரு வலுவான அமைப்பாக உருவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1934 ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரியா நரேந்திர தேவ் மற்றும் மினு மாசானி ஆகியோரின் முயற்சியால் காங்கிரஸ் சமதர்மவாத கட்சி வந்து உருவாகுது. இந்த இடதுசாரி கட்சி, வலதுசாரி கட்சி இவங்க எல்லாம் காங்கிரஸோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் சமதர்மவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. இவங்கள நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரியா நரேந்திர தேவ், மினு மாசானி இவங்கள வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காங்கிரஸ் சமதர்மவாத கட்சி எப்போ உருவாகுது? 1934. இந்த கட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேசியவாதம் தான் சமதர்மத்துக்கான பாதை என்று நம்பிய அவர்கள் அதற்காக காங்கிரஸிலிருந்து உழைக்க விரும்பினார்கள். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தேசியவாதம் அதுதான் சமதர்மத்துக்கான பாதை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு காங்கிரஸ்குள்ளேயே இருந்து உழைக்கிறதுக்காக இவங்க விருப்பப்படுறாங்க. யார்? இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, அவங்களோட இருந்த இடதுசாரி கட்சி, வலதுசாரி கட்சி இவங்க எல்லாம் காங்கிரஸ்குள்ளேயே வந்து இருந்து உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் முக்கியமானவங்க யார் அப்படின்னா ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரியா நரேந்திர தேவ், மினு மாசானி. இவங்க வந்து 3 பேரும் யார் அப்படின்னா இந்த இடதுசாரி வலதுசாரி கட்சியில் இருந்தவங்க தான் காங்கிரஸில் வந்து இணைஞ்சிடுறாங்க. எப்போ? 1934. கம்யூனிஸ்ட் வந்து தடை பண்ண உடனே இந்த இடதுசாரி வலதுசாரி எல்லாம் சேர்ந்து வந்து காங்கிரஸில் இணைஞ்சு ஒரு பெரிய பலமாக உருவெடுத்து மக்களுக்காக உழைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த part8 video வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக சொல்லிடுறேன். இந்த ரஷ்ய புரட்சி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பொது உடைமை கட்சி தோன்றதுக்கு வந்து காரணமாக இருக்குது. இந்த பொது உடைமை கட்சி எப்போ தொடங்குறாங்கன்னா 1920 அக்டோபரில் உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கனில் தொடங்குறாங்க. அதோட உறுப்பினர்கள்லாம் MN Roy, Abani Mukherjee, MPT Acharya இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க பொது உடைமை கட்சியை தொடங்கின உடனே பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள்லாம் வந்து கைது செஞ்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவை வந்து பிரிட்டன் அரசாட்சியிலேருந்து முழுமையாக பிரித்து இந்தியா மீதான இறையாண்மையை வந்து பிரிட்டிஷ் மன்னர் கைவிட செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணியில் கம்யூனிஸ்ட் கட்சி ஈடுபடுறதா வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் மீது வந்து குற்றம் சுமத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அகில இந்திய பொது உடைமை மாநாடு எங்கே நடக்குது? கான்பூரில் 1925 வந்து நடக்குது. அதுக்கப்புறம் அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாய கட்சி 1928 வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நிறுவுது. 1929ஆம் ஆண்டு வந்து இதை வந்து தடை செய்கிறாங்க. எது அப்படின்னா இந்த மீரட் சதித்திட்ட வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். அந்த திசையில் வந்து அதனால் வந்து இதை தடை செஞ்சுருவாங்க. 1929 மீரட் சதித்திட்ட வழக்குன்னு ஒன்று நடக்கும். அதனால் வந்து இந்த அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் கட்சி வந்து தடை செய்யப்படும். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாய கட்சி எப்போ தொடங்கினாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் வந்து இவங்க எல்லா தலைவர்களையும் வந்து கைது செய்வாங்க. அதுக்கப்புறம் காந்தி வந்து என்ன பண்ணுவார், ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து கைவிடுவார். அதனால் இளைஞர்கள்லாம் வந்து டென்ஷனாகி என்ன பண்ணுவாங்க, புரட்சிகர நடவடிக்கையை வந்து கையில் எடுத்துருவாங்க. அப்போ தான் 1924 கான்பூரில் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து 1925 வந்து என்ன பண்ணுவாங்க, லக்னோ அருகில் உள்ள ககோரியில் அரசு பணத்தை ஏற்றிட்டு போன ட்ரெயின் கொள்ளையில் ஈடுபடுவாங்க. யார்? ராம் பிரசாத் பிஸ்மிலும் ஆஷ் பாகுல்லா கானும். அதனால் வந்து ககோரி சதித்திட்ட வழக்கை பதிவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் தூக்கில் போட்டுருவாங்க. உடனே இவங்க லக்னோவிலேருந்து பஞ்சாபில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை தொடங்குவாங்க. யார்? பகத்சிங்கும் சுகதேவும். அங்கே போயிட்டு தொடங்கின உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த இந்துஸ்தான் குடியரசு இராணுவத்தை இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அமைச்சிருவாங்க இந்த பகத்சிங் சுகதேவும். அதுக்கப்புறம் 1928 தான் இந்த பேரை வந்து மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் லாலா லஜபதி ராயை வந்து சைமன் குழு போராட்டத்தில் தடியடி நடத்தின காவல்துறை அதிகாரி சாண்டர்ஸை வந்து கொன்னுடுவாங்க. அதுக்கப்புறம் 1925 மத்திய சட்டப்பேரவையில் என்ன பண்ணுவார், பகத்சிங்கும் PK தத்துன்ற படுகேஸ்வர் தத்தும் வந்து என்ன பண்ணுவாங்க, புகைக்குண்டு வீசுவாங்க. அதனால் அவங்களையும் கைது செஞ்சு அரசு என்ன பண்ணிடும், தூக்கு தண்டனை விதிச்சிடும். இந்த பகத்சிங்கும் PK தத்தும் ஒரு கொட்டேஷன் சொல்லியிருப்பாங்க, இன்குலாப் ஜிந்தாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூர்யா சென்ன்றவர் 1930 ஏப்ரலில் வந்து என்ன பண்ணுறாரு, சிட்டா ஆயுத கிடங்கை வந்து தாக்குதல் பண்ணி அதை கைப்பற்றி தங்களோட வசம் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து தொல்லை கொடுப்பாங்க, தாக்குதல் நடத்துவாங்க. ஆனால் 1934 சூர்யா சென் கைது செய்யப்பட்டு அவரும் வந்து தூக்கிலிட்டுருவாங்க. உடனே வந்து என்ன பண்ணுறோம், பொருளாதார பெருமந்தம் ஏற்படும். அதனால் அரசு வந்து என்ன பண்ணும், இந்தியாவில் வரி விதிப்பை வந்து டபுள் ஆக்கிடுவாங்க. வருமான செலவுகள்லாம் வந்து குறைச்சிருவாங்க. பணியாளர்கள்லாம் வந்து வேலையிலேருந்து நிறுத்திடுவாங்க. உடனே இந்தியாவில் வந்து வேலையில்லா திண்டாட்டம் அதெல்லாம் வந்து ஏற்படும். உடனே இந்த என்ன கம்யூனிஸ்ட்டை வந்து தடை பண்ணிடுவாங்க. அப்போ இடதுசாரி வலதுசாரி கட்சியெல்லாம் வந்து என்ன பண்ணும், காங்கிரஸில் சேர்ந்து மக்களுக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. காங்கிரஸில் வந்து சேர்ந்துருவாங்க. இவ்வளோ தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது part8. இந்த டேப்லர் காலம் வந்து பாருங்கள், அதாவது இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷனு இது வந்து காந்தி சொல்லியிருப்பார். ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது.
ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெற செய்வதே சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிட்டார்? காந்தியடிகள். ஒருத்தவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டால் மட்டும் உண்மையான சுயராஜ்யம் கிடைக்காது. அங்கே நடக்கிற தவறை வந்து அவங்க எப்போ எதிர்த்து கேட்குறாங்களோ அதுதான் வந்து உண்மையான சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பார். இதில் சுயராஜ்யம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இந்த கொட்டேஷன் மறந்துட்டாலும் சுயராஜ்யம் அப்படின்றத யார் முக்கியமாக சொல்லியிருப்பார் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுன்னா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடலாம். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து part8 video வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம அடுத்து பார்ட் 9ல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் அமைந்த காங்கிரஸ் அமைச்சரவையை பற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து part8 video வந்து கம்ப்ளீட் ஆகுது. Thank you friends.